ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான புதரில் வந்து நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் தான் பார்க்க போகிறோம். Khelo India Youth Games 2024 6th edition. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி இது. ஏன் அப்படின்னா இந்த விளையாட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு. 1 or 2 questions வந்து கண்டிப்பாக வந்து குரூப் 4 எக்ஸாம் வந்து ரொம்ப நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த அவார்ட்ஸ் ஆகட்டும், இந்த ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், இதுலேருந்து வந்து கண்டிப்பாக current affairs questions வந்து ஒரு 5 to 6 questions வந்து உங்களுக்கு வரும். பாரத ரத்னா விருதுகள், பத்ம விருதுகள், இந்த குடியரசு தின விருதுகள், இந்த மாதிரி வந்து நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கோம். அதோட ஃபுல் வீடியோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஒவ்வொரு கேள்விக்கடையில் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம், அதையும் வந்து ரொம்ப நோட் பண்ணி வச்சு படிங்க. இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் வந்து ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வந்து நம்ம இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ உங்களுக்கான கேள்வி லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், 6வது Khelo India இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் எங்கு நடைபெற்றது? 6th Khelo India Youth Games 2024 எங்கே அப்படின்னா சென்னை, தமிழ்நாடு. இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள், இதெல்லாமே ரொம்ப நோட் பண்ணிக்கோங்க. தென் இந்தியாவிலேயே முதல் முறையாக Khelo India இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் தமிழ்நாட்டில் நடைபெற்றது. 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்களிலிருந்து 18 வயதுக்குட்பட்ட 5630 வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இந்த போட்டிகள் சென்னை, மதுரை, கோவை மற்றும் திருச்சி ஆகிய நகரங்களில் நடைபெற்றது. சரிங்களா? ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்க, 6வது Khelo India இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளின் லட்சணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேலு நாச்சியார். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்க, ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய இந்தியாவின் முதல் பெண் வீரமங்கை வேலு நாச்சியார் ஆவர். 6வது Khelo India இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளின் லோகோ வந்து என்னென்னா திருவள்ளுவர். சரிங்களா? லோகோ ரொம்ப முக்கியம். லோகோ வந்து திருவள்ளுவர். மூணாவது கேள்வி, தமிழ்நாட்டில் நடைபெற்ற 6வது Khelo India இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா நரேந்திர மோடி அவர்கள். எப்போ அப்படின்னா 19 ஜனவரி 2024. இந்த நாள்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். 19 ஜனவரி 2024 வந்து இந்த 6வது Khelo India இளைஞர் போட்டியை வந்து தொடங்கி வச்சிருக்கிறது மோடி அவர்கள். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். Khelo India விளையாட்டு போட்டிகள் தொடக்க விழா சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் 19 ஜனவரி 2024 அன்று நடைபெற்றது. டேபிள் டென்னிஸ் வீரர் சரத் கமல் மற்றும் தடகள வீராங்கனை வி சுபா ஆகியோர் எடுத்து வந்த Khelo India சுடரை பிரதமர் மோடி ஏற்றி வைத்து போட்டியை தொடங்கி வைத்தார். நாலாவது கேள்வி, 6வது Khelo India இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் எப்பொழுது நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எப்போ அப்படின்னா 19 ஜனவரி 2024 31 ஜனவரி 2024 வரைக்கும் இந்த போட்டிகள் நடந்திருக்கு.
ஐந்தாவது கேள்வி, ஆறாவது கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் தமிழ்நாட்டில் எத்தனை நகரங்களில் நடந்தது? சரிங்களா? ரொம்ப முக்கியம், 4 நகரங்களில் நடந்தது. எங்கெங்கன்னா சென்னை, கோவை, திருச்சி மற்றும் மதுரை, இந்த 4 நகரங்களில் நடந்திருக்கு. ஆறாவது கேள்வி, ஆறாவது கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் எத்தனை பிரிவுகளில் நடந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எத்தனை பிரிவுகள்? 26 பிரிவுகள். இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஆறாவது கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் 26 பிரிவுகளில் விளையாட்டுப் போட்டிகள் நடந்தது. தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் டெமோ விளையாட்டாக இந்த பதிப்பில் நடைபெற்றது. ஏழாவது கேள்வி, ஆறாவது கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட விளையாட்டின் பெயர் என்ன அப்படின்னா ஸ்குவாஷ். ரொம்ப முக்கியமான கேள்வி. எட்டாவது கேள்வி, ஆறாவது கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்ற அணி எது அப்படின்னா மகாராஷ்டிரம் அணி தான் முதல் இடத்தை பிடிச்சிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். தமிழகத்தில் நடைபெற்ற ஆறாவது பதிப்பு கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை மகாராஷ்டிரம் அணி வென்றது. பதக்கப்பட்டியலில் மகாராஷ்டிரம் அணி 57 தங்கம், 48 வெள்ளி மற்றும் 53 வெண்கலம் என மொத்தம் 158 பதக்கங்களை வென்று முதலிடம் பிடித்துள்ளது. ஒன்பதாவது கேள்வி, சென்னையில் நடைபெற்ற ஆறாவது கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் பதக்கப்பட்டியலில் தமிழ்நாடு அணி பிடித்த இடம் எத்தனாவது இடம்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து 2ஆம் இடம். இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். இந்த போட்டியில் கடந்த ஆண்டு 8ஆம் இடத்தை பிடித்த நம் தமிழ்நாடு தற்பொழுது 2ஆம் இடத்தை பிடித்துள்ளது. சரிங்களா? போன வருஷம் வந்து 8ஆம் இடத்துல இருந்தது, இந்த வருஷம் 2ஆம் இடத்துல இருக்குது. தமிழ்நாடு அணி 38 தங்கம், 21 வெள்ளி மற்றும் 31 வெண்கலம் என மொத்தம் 98 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் 2ஆம் இடம் பிடித்தது. 3ஆம் இடம் ஹரியானா, 4ஆம் இடம் தில்லி மற்றும் கடைசி இடம் வந்து தாத்ரா நாகர் ஹவேலி மற்றும் டாமன். பத்தாவது கேள்வி வந்து பாருங்க. ஆறாவது கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளில் தமிழ்நாடு அணி அதிகபட்ச பதக்கங்களை எந்த விளையாட்டில் கைப்பற்றியதுன்னு அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? மொத்தம் வந்து நம்ம இப்போ செகண்ட் ப்ரைஸில் இருக்கோம். மொத்தம் 98 பதக்கங்கள் வாங்கியிருக்கோம். அதில் வந்து அதிகபட்ச பதக்கம் எதில் வாங்கியிருக்கோம்னு கேட்குறாங்க. தடகள போட்டியில் தான் 18 பதக்கங்கள் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து 11 அண்ணா தங்கம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 11வது கேள்வி, கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் முதன் முறையாக எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, எப்போ அப்படின்னா 2018 ஃபஸ்ட் எடிஷன் டெல்லியில் நடந்திருக்கு. சரிங்களா? இதோட ஃபுல் பட்டியல் வந்து பார்த்தரலாம். கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளின் பட்டியல் பார்த்தரலாம். எடிசன் எந்த இடத்துல யார் வின் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஃபஸ்ட் எடிசன் வந்து 2018 நடந்திருக்கு.
தில்லியில் இதாயிருக்காங்க, விளையாண்டுருக்காங்க. ஹரியானா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வின் பண்ணியிருக்காங்க. செகண்ட் எடிஷன் வந்து 2019இல் வந்து பூனேயில் மகாராஷ்டிரம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. தேர்ட் எடிஷன் வந்து 2020இல் குவஹாத்தியில் மகாராஷ்டிரம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஃபோர்த் எடிஷன் வந்து பாருங்கள், 2021இல் பஞ்சகுலாவில் ஹரியானா வின் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்த் எடிஷன் வந்து 2022இல் போபாலில் மகாராஷ்டிரம் தான் வின் பண்ணியிருக்காங்க. சிக்ஸ்த்து எடிஷன் 2024இல் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இங்கேயும் வந்து மகாராஷ்டிரம் தான் வின் பண்ணியிருக்காங்க. இந்த 6 எடிஷன் வந்து எங்கெங்கே நடந்ததுன்னு நம்ம நோட் பண்ணிக்கோங்க, சரிங்க. 12வது கேள்வி, மத்திய அரசின் கேலோ இந்திய திட்டம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி, சரிங்களா? ஆன்சர் வந்து பாருங்கள், விளையாட்டுடன் தொடர்புடையது. மத்திய விளையாட்டுத்துறையின் இப்போ தற்போதைய அமைச்சர் யாருன்னா அனுராக் சிங் தாகூர் அவர்கள். 13வது கேள்வி, கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டிகள் முன்பு எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னு கேட்குறாங்க, சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து என்ன பெயர் இருந்ததுன்னு கேட்குறாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி தான். கேலோ இந்திய பள்ளி விளையாட்டு, சரிங்களா? இப்போ கேலோ இந்திய பள்ளி விளையாட்டுனாலும் கேலோ இந்திய இளைஞர் அணி விளையாட்டுனாலும் ரெண்டும் ஒரே இதுதான், சரிங்களா? 14வது கேள்வி வந்து பாருங்கள், கேலோ இந்திய குளிர்கால விளையாட்டு 2024 போட்டிகள் எங்கே நடைபெற உள்ளது? அதாவது வந்து அப்கமிங் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமாக. Khelo India winter games 2024 எங்கே நடக்க போகுது அப்படின்னா லடாக் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீரில், சரிங்களா? இதோட மேஸ்கட் என்னென்னா ஜீன் இ ஜி அல்லது ஜான் என்கின்ற பனிச்சிறுத்தை. ஸோ உங்களுக்கான கேள்வி வந்து பாருங்கள், 2024ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் எங்கு நடைபெற உள்ளது? இதுவும் வந்து அப்கமிங் கரண்ட் அஃபேர்ஸ் தான். இதோட ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பண்ணுறவங்க கொஷினே மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா ஆன்சர் வந்து பின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு வந்து தெரியறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்ஷனை மட்டும் சொல்ல வேண்டாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.